வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எல்லாருக்கும் ஒரு ஒரு கியூரியாசிட்டின்னு சொல்லலாம். ஏன்னா amethi raybareliயில் என்ன நடக்குது? ஏன்னா raybareli கூட பரவாயில்ல, அமேதியில் போன தடவை ராகுல் காந்தி தோத்துட்டாரே. இந்த தடவை அந்த இடத்துல வந்து சர்மாங்கிற ஒருத்தரை நிற்க வச்சுருக்காங்க சுமித்தி ராணிக்கு எதிராக. சுமித்தி ராணி தோக்கணும் அப்படிங்கிறதுல வந்து பெரும்பாலும் இந்தியா முழுக்க இருக்க காங்கிரஸ் தொண்டர்கள் மற்ற கேண்டிடேட்டை விட அவங்க தோக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப சவால் விட்டது, ரொம்ப தரக்குறைவாக நேரு குடும்பத்தை பேசினது, இன்னொன்று மோடி அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர், அவர் தோக்கணும் அப்படிங்கிறது பெரும்பாலான காங்கிரஸ் தொண்டர்களுடைய எண்ணம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அமேதியில் கடந்த காலங்களில் என்ன செல்வாக்காக இருந்தது, இப்போ என்ன செல்வாக்காக இருக்குங்கிறத பார்ப்போம். அமேதியில் 2009 தேர்தலில் 5% இருந்த பிஜேபி, வெறும் 5% amethi தொகுதியில். அப்போ காங்கிரஸ் 71% இருக்காங்க. இன்னைக்கு காங்கிரஸ் அந்த 5க்கு போயிட்டாங்க. இன்னைக்கு பிஜேபி 71% போன எலெக்ஷனில் கம்பேர் பண்ணும்போது. அதாவது ராகுல் காந்தியை 50,000 வாக்குகளை தோக்கடிக்கிறாங்க. வெறும் 5% இருந்த பிஜேபியுடைய அந்த ஓட்டு சதவீதம் கிட்டத்தட்ட போன அசம்பிளியில் வந்து 41% உயர்ந்தது எப்படி? இன்னும் குறிப்பாக ராகுல் காந்தி நின்னதுனால போன தடவை 50,000 ஓட்டு. இதே வேற யாராவது நின்றுருந்தா குறைஞ்சிருக்கும் அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லைங்க. ராகுல் காந்திங்கிறதுக்காக மற்றவங்கன்னா 1 லட்சம் ஓட்டில் தோற்றுருப்பார், ராகுல் காந்தி 50,000 ஓட்டு. ஏன்னா ஒரு பெரிய அலை அடித்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அமேதியில் 2019 காங்கிரஸ் வந்து 71%, அப்போ வந்து பிஎஸ்பி 14%, பகுஜன் சமாஜ் கட்சி. இன்னைக்கு பகுஜன் சமாஜ் கட்சி 4%. 2017 அசம்பிளியில் பார்த்தீங்கன்னா பிஜேபி 35% ஆகுது. எப்போ 2009 5% இருந்த பிஜேபி 2017 35% ஆகுது. காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா 24%, 71% இருந்த காங்கிரஸ் 24% அசம்பிளி எலெக்ஷனில். சரி, எம்பி எலெக்ஷனில் 2019 பிஜேபி 49% போன தடவை, காங்கிரஸ் 44%, ரெண்டு பேருக்குமான இடைவெளி 5% ஆனால் 2022 அசம்பிளி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா amethi தொகுதியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி 41%, காங்கிரஸ் 14%. என்னங்க காங்கிரஸ் வெறும் 14% அப்படின்னா அசம்பிளி எலெக்ஷனில் மக்கள் வந்து காங்கிரஸுக்கு எதிராக வாக்களிக்கிறாங்க, ராகுல் காந்தி இல்லை. ஆனால் பார்லிமெண்ட் தேர்தலில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு 44%. அப்போ ராகுல் காந்திக்குன்னு ஒரு பெரிய ஆதரவு இருக்குது. சரி ரைட்டுங்க, இன்னைக்கு என்ன நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி நின்னா அமேதியில் வந்து பாருங்க ராகுல் காந்தி நிற்கிறாரு அப்படின்னு ராகுல் காந்தியை வைத்தே இந்த தேர்தலை வந்து அணுகணும். யூபியில் மற்ற எந்த விஷயமும் பேசக்கூடாது, ராகுல் காந்தி சுமித்தி ராணி ரெண்டு பேரில் யார் ஜெயிப்பா அப்படின்னு அந்த விஷயமா எடுத்துகிட்டு போகணும்னு பிஜேபி நினச்சாங்க. ஆனால் அவர்களுடைய கண்ணில் மண்ணை தூவுற மாதிரி இன்னைக்கு காங்கிரஸ் ஒரு அதிரடியான நடவடிக்கை எடுத்தது. ஏன்னா கொஞ்சம் நுட்பமாக பார்த்தீங்கன்னா ராகுல் ஸ்மிருதி இரானி போட்டியாக இருந்ததுன்னா தேர்தல் வந்து அதை நோக்கி போயிருக்கும். ராகுல் காந்திக்கு சவால் விடுறது, பிரதமர் படி சவால் விடுவார். ஆனால் இன்னைக்கு ஷர்மா அப்படிங்கிற ஒருத்தரை நிறுத்தி வச்சதுனால இன்னைக்கு ஸ்மிருதி இரானிக்கு ஒரு பெரிய இடர்பாடு ஏற்பட்டு போச்சு. ஒன்று. இன்னொன்று, இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரம் எப்படி தன் தொகுதியிலன்னு பார்த்தீங்கன்னா amethi தொகுதியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவரம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தன்னுடைய படை எல்லாத்தையும் இறக்கிடுச்சு. பிரியங்கா காந்தி நேரடியாக போய் அங்கே பிரச்சாரம் பண்ணுறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு பெரும்பாலான கிராமங்களில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுடைய கொடி வேகமாக பறக்குது ரேபரேலியை விட. ஏன்னா போன தடவை வந்து வெறும் 50,000 மார்ஜினில் தான் ஜெயிச்சாரு அப்படிங்கும் போது ஒரு பெரிய ஒரு அனுதாபம் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்த லேண்ட்லார்டு அப்படிங்கிறாங்கல்ல, அவர்கள் தலித் மக்கள். ஏன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 26% தலித் மக்கள் இருக்காங்க, 19% வந்து இஸ்லாமியர்கள் இருக்காங்க, யாதவர்கள் ஒரு 18% இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இவங்க வந்து பிஎஸ்பிக்கு போன 14% வாக்குகள் இன்னைக்கு அப்படியே காங்கிரஸுக்கு திரும்புது. போன தடவை பிஎஸ்பி நிறைய ஓட்டை வந்து பிஎஸ்பிக்காரங்க வந்து அப்படியே வந்து காங்கிரஸுக்கு போடாமல் பிஜேபிக்கு போட்டு விட்டாங்க நிறைய ஊரில், இந்த ஊர் கட்டுப்பாடுன்னு. இந்த தடவை அது நடக்கலை. சரி, போன தடவை ஏன் கொஞ்சம் அசால்ட்டாக விட்டாங்கன்னா, போன தடவை உண்மையிலேயே சொன்னால் காங்கிரஸ்காரங்க வேலையே செய்யலையா. நிறையா ஊரில் என்ன பண்ணிட்டாங்க, முதல்லயே போயிட்டு இரானிக்கு ஆதரவாக இந்த ஊர் தலைவர்கிட்டலாம் பேசி பெருமளவுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணி வச்சிட்டாங்க. இன்றைக்கி அந்த நிலவரம் இல்லை. அதுவும் குறிப்பாக சொன்னால் அமேதியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பெரும்பாலான கிராமங்களில் நீங்கள் போனீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து போன தடவை பிஜேபி கொடி இருந்ததோ அந்த அளவுக்கு இன்னைக்கு காங்கிரஸ் கொடிக்குது. இன்னும் குறிப்பாக போன தடவை வந்து 50,000 ஓட்டில் ராகுல் காந்தி தோத்தார். இந்த தடவை குறைஞ்சது 1.5 லட்சம் ஓட்டில் வந்து இவர் ஜெயிப்பார், சர்மா ஜெயிப்பார். ஏன்னா எளிய அணுகுமுறை. இன்னொன்று, பஞ்சாப்பை சேர்ந்தவராக இருந்தாலும் ராகுல் காந்திக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு தொகுதியை பார்த்தா நல்லா தெரிஞ்சவர், தெருக்கு தெரு அவரை தெரியுது. ஸ்மிருதி இரானி அவர்களுக்கு ஒரு எதிரான அலை வீசுது. ஏன்னா உட்கட்சியில் இப்போ என்ன பிரச்சனைனா, ஒரு பக்கம் RSS, நீங்கள் நிறைய அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போர்டு வந்து RSS ஆஃபீஸ்லாம் இருக்குதாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அவங்களுக்கும் பிஜேபி, அதாவது என்னென்னா மோடி அவர்கள் ஆதரவாளர்களுக்கும் சண்டை. அதாவது யோகி வந்து RSS ஆள், ஸ்மிருதி இரானி மோடியோட ஆள். இவர்களுக்கு நம்ம ஏன் வேலை செய்யணுங்கிற அந்த உட்கட்சி பூசல் தெரியாமல் இருக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் புலாய், சாலோன், ஜம்திக்பூர், அப்புறம் பார்த்தீங்கன்னா கௌரி சிங், amethi, இந்த மாதிரி ஒரு 5-6 தொகுதிகள் இருக்குது. மொத்தம் 5 தொகுதிகள். இந்த 5 தொகுதிகளுமே இன்னைக்கு இருக்க நிலவரம் பார்த்தீங்கன்னா அந்த சாலோன் அப்படிங்கிற தொகுதியை முழுக்க முழுக்க இன்னைக்கு காங்கிரஸ் ஒரு பெரிய கோட்டையாக தான் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா டிலோங். இந்த தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த தடவை வந்து போன தடவை ராகுல் காந்திக்கு எங்கே ஓட்டு குறைஞ்சது அப்படிங்கிறத அந்த மைக்ரோ லெவலில் கணக்கு பண்ணி இன்றைக்கி சர்மா தரப்பு வேலை செஞ்சு, குறிப்பாக பிரியங்கா காந்தி களத்துக்கு வந்ததுனால பிரியங்காவா நம்ம ஸ்மிருதி இரானியான்னு போயிடுச்சு. பிரியங்கா எலெக்ஷனில் நிற்கல. ஆனால் என்னென்னா ஸ்மிருதி இரானி பிரியங்காவுக்கு சவால் விடுறாங்க, பிரியங்கா ஸ்மிருதி இரானிக்கு சவால் விடுறாங்க. அப்படி ஒரு பேச்சு. இன்னொன்று, ஸ்மிருதி இரானியை விட உங்களுக்கு பிரியங்கா அப்படிங்கும்போது இந்திரா காந்தி அப்படிங்கும்போது அந்த ஒரு கூட்டம் ஒன்றும் வேணாம். அந்த பிரியங்காவுடைய கடைசி கூட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு மக்கள் கூட்டம். அமேதியில இவ்வளோ கூட்டமா? ஒரு பக்கம் RSS ஆளுங்க சரியாக வேலை செய்யாதது, இன்னொரு பக்கம் 5 வருடங்களாக எதுவும் செய்யாத ஸ்மிருதி இரானி. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இன்னைக்கு காங்கிரஸ் SP அதாவது அகிலேஷ் 2 பேரும் சேர்ந்து கிரவுண்டில் ஒர்க் பண்ணுற விதம், குறிப்பாக தலித் வாக்குகள். இப்போ என்ன அவங்க மெரசலுக்கு என்ன காரணம்னா, பெரும்பாலான தலித் தலைவர்கள் யாருமே நீங்கள் மாயாவதி கூட இல்லை. ஏன்னா மாயாவதி பிஜேபியோட பி டீம், சொந்த அண்ணன் பையனையே வந்து அவங்க வந்து மெச்சூரிட்டி இல்லைன்ட்டாங்க, பிஜேபிக்கு பயந்துக்கிட்டுங்கிற ஒரு பெரிய கோபம் இருக்குது. மொத்தமாக பிஎஸ்பிக்கு இருந்த 14% வாக்குகள், ஏற்கனவே 14% வாக்குகள், முஸ்லீம்களுடைய 19% வாக்குகள், யாதவரோட 12% வாக்குகள், இதை கூட்டினீங்கன்னாவே எல்லாம் கூட்டிங்கன்னா 37% வந்துடுது. கண்ணை மூட்டி ஜெயிக்கக்கூடிய நிலைமையில் இன்னைக்கு வந்து amethi இருக்கிறதுனால ஸ்மிருதி இரானி வேற எந்த இடத்துக்கும் போகல, அப்படியே ஒரே இடத்துல முகாமிட்டு ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய சொந்தக்காரங்க இந்தக்காரங்க ஏகப்பட்ட வேலைகள் பண்ணாலும் காலை வாரும் RSS ஒரு பக்கம் மோடி அந்த தரப்பு வேலையே செய்யாதனால மிக மோசமாக பின்தங்கி கொண்டிருக்கிறார் ஸ்மிருதி இரானி. இதுதான் கள நிலவரம். தேர்தல் முடிஞ்சோன்னு நீங்கள் பாருங்கள், எவ்வளோ நம்ம சொல்கிறது கரெக்டாக பாருங்க. நமக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய தொகுதியில் பார்த்தீங்கன்னா amethi மேதின்னு இருந்தாலும் amethi தொகுதியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கள நிலவரம் அப்படிங்கிறது வந்து காங்கிரஸுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. போன தடவை அந்த 50,000 ஓட்டுங்கிறது இந்த தடவை வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் காங்கிரஸ் இருக்குது. கடைசி நேரத்தில் செலவு அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு சமாஜ்வாதி கட்சி இறங்கி செலவு பண்ணுறாங்க, காங்கிரஸும் நல்லா இறங்கி செலவு பண்ணுறாங்க. போன தடவை விட்டதை பிடிக்கணுங்கிறனால இருக்கா, அதனால amethi இந்த தடவை வந்து பிஜேபி கையை விட்டு போகுங்கிறத எழுதியே தரலாம். அதாவது சாதாரண மார்ஜின் இல்லைங்க, பெரிய மார்ஜின்லேயே ஜெயிப்பாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. அடுத்தது வந்து நம்ம வந்து raybareli தொகுதியை பொறுத்த வரைக்கும் சோனியா காந்தி வந்து தொடர்ந்து ஜெயிச்ச தொகுதி. இன்னொன்று ராஜீவ்காந்தி எல்லாம் காங்கிரஸுடைய கோட்டைன்னு சொல்லலாம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய அதிருப்தி இருக்குது. கடந்த 5 வருடங்களாக சோனியா காந்தி அந்த இதுக்கே வரல, இது தொகுதிக்கே வரல அப்படிங்கிற ஒரு பெரிய கோபம் இருக்குது. என்னன்னா போன தடவைக்கு இந்த தடவைக்கு வித்தியாசம் என்னன்னா, raybareli தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே 2014 வந்து நம்ம சோனியா காந்தி நிற்கும் போது அகர்வால்னு ஒருத்தர் எதிர்த்து நிற்கிறார். சோனியா காந்தி 5.5 லட்சம் வாக்குல ஜெயிக்கிறாங்க ரேபரேலியில். அவர் 1.5 லட்சம் வாக்கு பிஜேபி. ரொம்ப மோசமாக பிஜேபி படுதோல்வி அடையுது. ஆனால் 2019 தினேஷ் பிரதாப் சிங் அப்படின்னு ஒருத்தர் பிஜேபியில் நிற்கிறார். அவர் 3 லட்சம் வாக்கு வாங்குறாரு. சோனியா காந்தி 5.5 லட்சம் வாக்குகள் வாங்குறாங்க. நல்லா அதில் கவனித்து ஒன்று பார்த்தீங்கன்னா தெரியும், சோனியா காந்திக்கு இருந்த வாக்குகள் இறங்கலை, ஆனால் பிஜேபி 1.5 லட்சத்துலேருந்து 3 லட்சம் ஆயிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிஎஸ்பியுடைய வாக்குகள் எல்லாம் இன்றைக்கி வந்து பிஜேபி வாங்கிடுச்சு போன தடவை. ஆனால் இந்த தடவை நடக்காது. ஏன்னா இதே ரேபரேலியில் வந்து சோனியா காந்திக்கு பதிலாக ராகுல் காந்தி நிற்கிறார். ஆனால் தினேஷ் பிரதாப் சிங் இருக்கார், அவர் பிஜேபி கேண்டிடேட் நிற்கிறார். போன தடவை 3 லட்சம் வாக்கு. சரி, ராகுல் காந்திக்கு இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன, எந்த தொகுதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் உபயோகிக்கிற பொருள் இப்போ பேர் வந்து அதித்தி சிங். அந்த அதித்தி சிங்கிற ஒரு அம்மா பெண், அவங்க வந்து என்னென்னா காங்கிரஸ்காரங்க. 2014 அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவர்கிட்ட இருக்காங்க. இந்த 2019 போன சட்டமன்ற தேர்தலில் இப்போ இருக்கக்கூடிய raybareli சட்டமன்ற தொகுதியில் அதித்தி சிங் அவங்க போன தடவை காங்கிரஸில் இருந்து 2022 வந்து பிஜேபி சார்பாக ஜெயிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1,01,000 வாக்குகள் அவங்க வாங்குறாங்க. பின்னாடி இருக்கக்கூடிய சமாஜ்வாதி 90,000 வாக்குகள் வாங்குது. ரெண்டுக்கும் இடையான இடைவெளி பார்த்தீங்கன்னா 20,000 வாக்குகள் அதித்தி சிங். ஆனால் இதே அதித்தி சிங் இதுக்கு முன்பு 5 வருடங்களுக்கு முன்பு 2016 நடந்த தேர்தலில் காங்கிரஸில் நின்ன வேட்பாளர் இவங்க. காங்கிரஸில் நிற்கும் போது 1,28,000 வாக்குகள் வாங்குறாங்க. பின்னாடி வந்த பிஜேபி வந்து 90,000 வாக்குகள், அதே வாக்கு தான் வாங்குறாங்க. மார்ஜின் ரொம்ப ஏறுது. கிட்டத்தட்ட ஒரு 40,000 வாக்குகளை அதித்தி சிங் ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதித்தி சிங் வந்து காங்கிரஸ்லேருந்து வெளியில் போய் பிஜேபியில் சேர்ந்துட்டாங்க. இப்போ பிஜேபி கேண்டிடேட், பிஜேபி எம்எல்ஏ. அவங்களுடைய ஃபேக்டர் எப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே காங்கிரஸில் இருக்கும்போது 1.28, ஆனால் பிஜேபிக்கு வரும்போது 1.1 வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 20,000 வாக்குகள் போயிடுச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் அவர்கள் இறங்கி வேலை பார்க்குறாங்க ராகுல் காந்தி தோக்கணுன்ட்டு. ஏன்னா அவங்க ஏற்கனவே காங்கிரஸில் இருந்ததுனால காங்கிரஸ் விட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னு காங்கிரஸ் மேலே ஒரு கோபம் இருக்குது. ஆனாலும் அமேதியில் ராகுல் காந்திக்கு இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, சோனியா காந்தி 5 வருடங்கள் வரல அப்படின்னா கூட 70% பணிகள் முடிக்கப்பட்டு விட்டன. இன்னும் குறிப்பாக சோனியா காந்தியோடைய கடைசி பேச்சு, ஏன்னா அவங்க வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்று அங்கே போய் விசாரிச்சிங்கன்னா, உட்கார் ஏதோ உட்காரோ உட்காரோ அந்த தொகுதி வந்து கிராமம், அந்த கிராமத்தை வந்து நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ரி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் 5 வருடங்களாக சோனியா காந்தி எங்களை வந்து பார்க்கலிங்க அப்படிங்கிற குறை இருக்குது. ஆனாலும் அடுத்த டைலாக் அவங்க சொல்கிறது என்னென்னா, இருந்தாலும் கைக்கு தாங்க ஓட்டு போடுவோம், ராஜீவ்காந்தி சோனியா அப்படின்னு அந்த பாரம்பரியமாக கை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆழமாக பதிஞ்ச ஒன்று. குறைஞ்சது ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒரு 6 தேர்தலாக காங்கிரஸ் தான் ஜெயிக்கக்கூடிய தொகுதி. காங்கிரஸ் மிக மிக வலிமையான இருக்கக்கூடிய தொகுதி. பிரச்சாரத்துக்கே போகாமல் ஜெயிப்பாங்கல்ல அந்த மாதிரி. 2019 பெரிய அலடிச்ச போதிலும் கூட உங்களுக்கு ரேபரேலியில் சோனியா காந்தி ஜெயிக்கிறாங்கன்னா அப்போ பாருங்கள், அவ்வளோ பெரிய மக்கள் உள்ள தொகுதி. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம தொடர்ந்து எல்லாத்துலேயும் உத்தரப்பிரதேசத்தை நீங்கள் படிக்கணும்னா ஒன்றே ஒன்று தாங்க, தலித் வாக்குகள் அப்படியே முதல்ல பிஜேபிக்கு போயிட்டு இருந்துச்சு. ஏற்கனவே அவங்க வந்து பகுஜன் சமாஜ் கட்சிக்கு போட்டுட்டு இருந்தவங்க கொஞ்சம் பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு இடத்துல இருந்தால் பகுஜனுக்கு போடுவாங்க, இல்லைன்னா அந்த இடத்துல பிஜேபிக்கு போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக இந்த மாட்டிறைச்சி பிரச்சனை எல்லாத்துலேயும் தலித் மக்களுடைய கோபம் அவ்வளவு இன்னைக்கு வந்து பிஜேபி பக்கம் திரும்பி இருக்குது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ராமர் கோயில் எங்கே இருக்குதோ அந்த தொகுதியிலேயே இன்னைக்கு பிஜேபி தோக்கிற நிலைமையில் இருக்குது. இதான் கள நிலவரம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேபரேலியில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா இப்போ ஓட்டு போடுற மக்கள் தொகை கிட்டத்தட்ட ஒரு 5.5 லட்சம் பேர் இருக்காங்க. ஆனால் என்ன விஷயம்னா, இதில் சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் என்ன விஷயம்னா, இந்த ராகுல் காந்தி அப்படிங்கிறது வந்து ஒரு அந்த அந்த குடும்பத்தின் ஒரு அடையாளமாக இன்றைக்கி மக்கள் பார்க்குறாங்க. சோனியா காந்தி வந்து போன தடவை இல்லைங்கிற வருத்தம் இல்லாதது காங்கிரஸுடைய பெரிய வலிமை. அதையும் தாண்டி 70% பணிகள், இவரே சொல்கிறார், யார் அமித்ஷாவே சொல்கிறார், 70% பணிகள் ஒரு கம்யூனிட்டிக்கு மட்டும் போயிருக்குங்கிறார். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கே தெரியும் எந்த கம்யூனிட்டிக்கு போயிருக்குன்னு. அப்படிலாம் போகலைங்க, எல்லாத்துக்கும் தான் பண்ணியிருக்காங்க, நிறையா செலவு பண்ணியிருக்காங்க. 100ல் 70 ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா எவ்வளவோ எம்பிக்கள் 20 ரூபா கூட செலவு பண்ணாத போது தன்னுடைய தேர்தல் நிதியை வந்து ஒழுங்காக செலவு பண்ணது சோனியா காந்தி. இன்னொன்று, சோனியா காந்தி 1 ரூபா சம்பாரிச்சார் நாங்கள் யாரும் சொல்லலை, பிஜேபி அதை சொல்ல மாட்டேங்குது. முறைகேடுன்னா அங்கே இருக்க உள்ளே இருக்கவங்க பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியுது. என்ன விஷயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில raybareli யில் aditisingh அவங்க கொஞ்சம் திருடனாக இருக்காங்க. ஏன்னா காங்கிரஸ்லேருந்து போய் பிஜேபி எம்எல்ஏ. ஆனாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய களத்தில் பார்த்தீங்கன்னா போன தடவைக்கு இந்த தடவைக்கு என்ன வித்தியாசம்னா, அகிலேஷ் யாதவுடைய தொண்டர்களும் காங்கிரஸ் 2 பேரும் சேர்ந்ததுனால அவங்க கண்டிப்பாக ஜெயிச்சிருவோங்கிற ஒரு கெமிஸ்ட்ரி உருவாயிருக்குது. பிஜேபிகிட்ட அது இல்லை. ஏன்னா பிஜேபிகிட்ட இருக்கிறது யாருன்னா ராஜபையா, அவருக்கு ஒரு 2 தொகுதி தான். அதுக்கப்புறம் ஓம் பிரகாஷ் ராஜ்பர், அவரும் சில இடத்துல தான் இருக்கார். அப்புறம் அப்னாதல் பார்ட்டி, இந்த மாதிரி சில இடத்துல மட்டும்தான் இருக்கிறத ஒழிய பெருசாக இல்லை. இன்னொன்று, அமேதி தொகுதியோட எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா மகராஜ் தோசி, அவர் வந்து அகிலேஷ் கூட இருக்கார். இப்போ சிட்டிங் எம்எல்ஏ அப்படிங்கும்போது உங்களுக்கு அமேதி தொகுதியில் இது raybareli யில் சிட்டிங் எம்எல்ஏ வந்து அகிலேஷ். ஆனால் வந்து இவங்க aditisingh என்னதான் இருந்தாலும் இன்றைக்கி வந்து அவரும் ஏன்னா ஒரு 5 தொகுதி இருக்குது அவங்களுக்கு, அதில் வந்து பெரிய அளவுக்கு டஃப் கொடுத்துட்ருக்காரு. raybareli யில் aditisingh வந்து பிஜேபி கேண்டிடேட், அதனால் காங்கிரஸுக்கு பிரச்சனை இருந்தாலும் காங்கிரஸ் அங்கே மேலே வருது. அமேதியில் சிட்டிங் எம்எல்ஏ பிஜேபி இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையினால் இன்னைக்கு வந்து மேலோக்கி இருக்குது. ரெண்டு விஷயத்தில் ஒரே விஷயம்தான், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் அமேதி raybareli ரெண்டுலையுமே காங்கிரஸ் முன்னுக்கு வரதுக்கு காரணம் வெகுஜன மக்கள் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பெரிய அலை அடிக்குது. இல்லாட்டினா அமேதியிலையும் raybareli லையும், அமேதியில் உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே இருக்கக்கூடியவங்க வந்து சமாஜ்வாதி கட்சி எம்எல்ஏ. அந்த சமாஜ்வாதி கட்சி எம்எல்ஏ என்ன பண்ணுறாரு, நம்ம இவங்களுக்கு காங்கிரஸுக்கு அந்தளவுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, சர்மாக்கெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு. raybareli யில் என்னென்னா பிஜேபி கேண்டிடேட் இருக்காங்க சட்டமன்ற தொகுதி, பட் அவங்களால ஒரு பெரிய இம்பேக்ட் இல்லைங்கிற சொல்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா மக்களிடம் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை பார்க்க முடியுது. ஏன்னா 10 வருடம் யோகியோடைய ஆட்சி, இன்னொன்று வந்து புல்டோசரை வச்சு இடிப்பாங்க, அதாவது ஒரு நாள் ஒரு பேச்சு அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ஒட்டுமொத்த இஸ்லாமிய வாக்குகள், தலித் வாக்குகள், யாதவர் வாக்குகள், குருமி இன வாக்குகள், இன்னும் குறிப்பாக ராஜபுத்திர இன வாக்குகள், இது எல்லாம் சேர்த்து இன்றைக்கி பிஜேபி மிக படுதோல்வி அடைங்கிறத லேட்டஸ்ட் ரிப்போர்ட். நீங்கள் எலெக்ஷன் முடிஞ்சோன்னா இதை பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.